Hi hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலையில் எந்திரிச்சோன்னே எப்பயும் போலே நார்மலாக காஃபி, டீ, பால் அப்படின்னு குடிக்கிறதுக்கு பதிலாக நான் சொல்கிற இந்த ஒரு பொருளை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே சொல்கிறேன் ஃப்ரெண்ட், உங்களோட உடம்புல இருக்கிற தேவையற்ற கழிவுகள், இரத்த குழாயில் இருக்கிற நச்சு கழிவுகள் எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும். தொப்பையில் இருக்கிறக்கூடிய தேவையற்ற கழிவுகள் எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும். இது எல்லாமே ஒரு வாரத்துக்குள்ளே நடக்கும். இதை நீங்கள் டெய்லியும் ரெகுலராக எடுத்துகிட்டு வரணும். ஒன் வீக்குக்கு ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்தால் தான் ஒன் வீக்குள்ளே ரிசல்ட்டை உங்களால் காண முடியும். ஸோ அது என்ன பொருள், அதை வச்சு எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண நான் இந்த ஒரே ஒரு பொருள் தான் எடுத்திருக்கேன். இது எல்லாத்துக்குமே தெரியும், கொள்ளு தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொள்ளு வந்து நம்ம உடல் எடையை வந்து குறைக்க மட்டும் பயன்படுத்தாமல் நம்ம உடலை நல்லா வலுவாக வச்சுருக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். உடலில் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் உடல் எலும்பை நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுருக்க ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ இதை வச்சு தான் ஒரு அற்புதமான ட்ரிங்க் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு அதுக்கு ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொள்ளுவை சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சேர்த்தாச்சு. இப்போ இதை நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம பவுட்ரு மாதிரி எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துட்டேன். இப்போது இதை வச்சு தான் ஒரு ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு இந்த மாதிரியான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பவுடரை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்குவோம், ஃபுல்லாக சேர்த்துக்க வேணாம். இப்போது நான் ரெண்டு கை எடுத்து போட்டிருக்கேன். இப்போது இது நல்லா கொதிக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சுட்டு வந்துட்டுருக்கு. அந்த ஸ்டேஜில் இதில் கல்லுப்பு மட்டும் இதில் நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எடுத்து சேர்த்துக்கோங்க கல்லுப்பு. இது எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும், அதுக்காண்டி தான் நம்ம கல்லுப்பை சேர்க்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது ஒரு மிதமான ஹீட்டில் இருக்குது. இந்த ஹீட்லேயே நீங்கள் குடிக்க ஆரம்பிக்கலாம். இதை காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வாங்க. அதே போல் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இதை எடுத்துக்கோங்க. இப் இந்த மாதிரி கொள்ளு வச்சு நீங்கள் ட்ரிங்க் பண்ணி குடிச்சிங்க அப்படின்னா ஒரே வாரத்துலேயே ரிசல்ட் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் உடம்புல இருக்கிற தேவையற்ற கழிவுகள், நச்சுக்கழிவுகள் எல்லாமே வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே மாதிரியான ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.